பாடசாலை இடைவேளைக்கான மணி ஒலித்து ஓய்ந்தது. மாணவர்களின் ஆரவாரம் மழை இரைச்சலைப் போல எழும்பியது. ரஞ்சினி 11ஆம் ஆண்டு வகுப்பறையிலிருந்து வெளியே வர சக ஆசிரியை தேவியும் பக்கத்து வகுப்பிலிருந்து வெளியே வந்தாள். இருவருமாக ஆசிரியர் ஓய்வு அறைக்குள் புகுந்தனர். இருவரும் அந்த பாடசாலைக்கு ஒரே நாளில் நியமனம் பெற்று வந்தவர்கள். அதனால் மற்ற ஆசிரிய ஆசிரியைகளை விட இருவருக்குள்ளும் நெருக்கம் அதிகம். தங்களது குடும்ப விடயங்களை கூட ஒருவருக்கொருவர் பரிமாறிக்கொள்ளும் அளவுக்கு அவர்களுக்கிடையில் நல்ல நட்பு நிலவியது. தேவிக்கு கடந்த ஆண்டுதான் திருமணமாகி இருந்தது. ஆனால் ரஞ்சினிக்கு வரன் தேடும் படலம் தொடர்ந்து கொண்டு இருந்தது. சீதனம் கேட்கும் அளவுக்கு கொடுக்கக்கூடிய அளவு வைத்திராதபடியால் வரன் தேடும் படலத்துக்கு இன்னும் முற்றுப்புள்ளி விழவில்லை. ரஞ்சினி, என்ன கொஞ்ச நாளாகவே நீ நல்லா இல்லை என தேவி தொடங்கினாள். அப்படி ஒன்றும் இல்லையே என்ற ரஞ்சனியிடம், நீ இல்லை என்று மறைத்தாலும் உன்னுடைய முகம் காட்டிக் கொடுக்குது ரஞ்சினி என்றாள் தேவி. நீ எதை பற்றி யோசிக்கிறாய் என்று எனக்கு தெரியும் தொடர்ந்தாள் தேவி. என்ன தெரியும்? கடைசியா வந்தவரன் இடையில சீதனத்தால குழம்பினது பற்றித்தானே யோசிக்கிறாய். இதுகளை பற்றி பெரிதாக கவலைப்படாத ரஜினி, கல்யாண வயசுல எல்லா பெண்களும் சந்திக்க வேண்டிய விடயங்கள் தான் இவை என்று பெருமூச்சுடன் நிறுத்தினாள் தேவி. தேவி சொல்வதில் உண்மை இருந்தாலும் விட்டு கொடுக்காதவளாக, அதுக்காக நான் ஒரு நாளும் கவலைப்பட மாட்டேன் என்றாள் ரஞ்சினி. ரஞ்சினி, சொல்ல மறந்துட்டேன், உன்னை கடைசியா பெண் பார்க்க வந்து வேண்டாம் என்று சொன்ன ராசேந்திரமாக்கள் வெள்ளிக்கிழமை எங்கட ஊர்ல சரோ என்ற பொம்பளை பிள்ளைய பெண் கேட்க வந்தவையாம். அங்கேயும் சீதனம் காணாதென்று அந்த சம்பந்தத்தையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டார்களாம். விரக்தி சிரிப்புடன், எவ்வளவு சீதனம் கேட்டவையாம் என்றாள் ரஞ்சினி. அது தெரியவில்லை, ஆனால் சரோ வீட்டார் 2 லட்சம் காசும் 10 பவுன் நகையும் தரலாம் என்று சொன்னவையாம். தேவியின் பேச்சில் குறுக்கிட்ட ரஞ்சினி, அப்பா 2.5 லட்சம் காசும் 10 பவுன் நகையும் தரலாம் என்று சொன்னதற்கு அதுவே போதாது என்று சொன்னவையள். 2 லட்சத்துக்கு எப்படி ஓம் சொல்லுவினம்? எரிச்சலுடன் சொன்னாள் ரஞ்சினி. அவர்களின் பேச்சுக்கு முற்றுப்புள்ளியாக அடுத்த பாடத்துக்கான மணி அடித்தது. அன்று மிகுதி பாடங்களை எடுப்பதற்கு ரஞ்சினிக்கு மனசே இல்லை. கடமையை செய்ய வேண்டும் என்பதற்காக பாடம் நடத்தி கொண்டிருந்தாள். எப்போது பாடசாலை முடியும் என்றே மனம் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. மனசு சந்தோஷமாக இருக்கும்போது நேரம் வேகமாய் போவது போலவும், மனசு சோர்வாக இருக்கும்போது நேரம் ஊர்ந்து செல்வது போலவும் இருக்கும். இன்று ரஞ்சினிக்கும் மனசு சோர்வாக இருந்தது. நேரமும் அத்தை வேகத்தை விட மெதுவாகவே நகர்ந்தது. பாடசாலை முடிவதற்கான மணி ஒலிக்க ரஞ்சினியின் மனதில் இருந்த சோர்வும் ஒரு பகுதி குறைந்தது. மாணவர்களுக்கு போட்டியாக ரஞ்சினியும் சைக்கிளை எடுத்துக்கொண்டு வேகமாக வீட்டை நோக்கி ஓடத் தொடங்கினாள். பெண்ணாக பிறந்ததனால் மனதில் எவ்வளவு வேதனைகள். என் போன்ற உத்தியோகம் பார்க்கின்ற ஓரளவு வசதியான பெண்களுக்கே கல்யாண வயதில் இவ்வளவு வேதனைகள் என்றால் வேலையற்ற ஏழை குடும்பங்களின் பெண்களின் நிலை என்னவாகும் என வீதி முழுவதும் பெண்கள் சமுதாயம் படும் அவலங்களே ரஞ்சினியின் மனத்திரையில் தோன்றிக் கொண்டிருந்தன. ஜாதக பொருத்தம் இல்லாமலும் மனப்பொருத்தம் இல்லாமலும் கல்யாணங்கள் தடைப்படுவது நியாயம். ஆனால் சீதன பொருத்தம் இல்லாமல் கல்யாணங்கள் தடைப்படுவதைத்தான் ரஞ்சினியால் ஜீரணிக்க முடியாதிருக்கின்றது. ரஞ்சினிக்கு வந்த 3 சம்பந்தங்களும் சீதன பொருத்தம் இல்லாமல் தான் தடைப்பட்டு போயின. ஜாதக மனப்பொருத்தங்களுக்கு மேலாக சீதன பொருத்தம் காரணமாக கல்யாணங்கள் தடைப்படுவதனால் இந்த சமுதாயத்தின் மீது ரஞ்சினிக்கு பலத்த வெறுப்பு ஏற்பட்டு விட்டது.
வீதியில் வாகன போக்குவரத்துக்களை கூட கவனியாத ரஞ்சினி சிந்தனையில் சுழன்று கொண்டு சைக்கிளை மிதித்து கொண்டிருந்தாள். சைக்கிள் வீட்டு வாசலில் வந்து நின்றது. பாடசாலையில் இருந்து போனதும் சாப்பிட்டு விட்டு நல்ல தூக்கம் போட வேண்டும் என்ற ரஞ்சினியின் எண்ணத்திற்கு இடையூறு வந்தது போல வீட்டுக்கு யாரோ வந்திருப்பதை வாசலிலேயே வீட்டில் நிலவிய ஆரவாரங்கள் காட்டி கொடுத்தன. இந்த மத்தியான வேளை யார் வந்திருப்பார்கள் என்ற சிந்தனையுடன் உள்ளே சென்றாள். முன்பு தனது மகனுக்கு பெண் கேட்டு வந்த ராசேந்திரமும் தரகர் தணிகாசலமும் தான் அங்கிருந்தவர்கள். ஆனால் ஏற்கனவே ரஞ்சினியின் அப்பா சொன்ன சீதனம் போதாதென்று இந்த சம்பந்தம் வேண்டாம் என போனவர்கள் இன்று வந்திருக்கின்றனர். ஏன் வந்திருக்கின்றார்கள்? உள்ளே வந்த ரஞ்சினி களைப்பு தீர கட்டிலில் படுத்திருந்தாள். என்ன பிள்ளை, வீட்டுக்கு ஆட்கள் நல்ல காரியமா வந்திருக்கணும், நீ இங்க வந்து படுத்திருக்கிறாய். எழும்பி கால் முகத்தை கழுவிட்டு வந்து அவை குடிக்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வந்து கொடு என்று அம்மாவிடம் என்ன நல்ல காரியம் என்று ரஞ்சினி கேட்க நினைப்பதற்குள் அம்மா குசினிக்குள் நுழைந்து விட்டாள். முகங்கழுவி தலைவாரி கொண்டு வந்த ரஞ்சினி அம்மா தயாரித்து வைத்த குளிர்பானத்தை அவர்களுக்கு பரிமாறினாள். இந்த பிள்ளை உங்க வீட்டுக்கு மருமகளா வர நீங்கள் கொடுத்து வச்சிருக்க வேணும் ராசேந்திரம் என்ற தணிகாசலத்தின் பேச்சில் இருந்து அம்மா சொல்லிய நல்ல காரியம் என்ன என்பது ரஞ்சினிக்கு புரிந்துவிட்டது. மீண்டும் தனது அறைக்குள் புகுந்து கொண்ட ரஞ்சினி அவர்களது உரையாடலை கேட்டுக்கொண்டிருந்தாள். தடைப்பட்டு போன கல்யாணம் மீண்டும் அதே சீதனத்துக்கு கைகூடி உள்ளது என்ற சந்தோஷத்தில் அம்மாவும் அப்பாவும் இருப்பதை அவர்களின் பேச்சில் இருந்து ரஞ்சினி உணர்ந்து கொண்டாள். கல்யாணத்தை எப்படி செய்வது என்பது பற்றி அவர்கள் விவாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அவர்களின் உரையாடல் ரஞ்சினிக்கு ஏனோ மகிழ்ச்சியை தரவில்லை. அம்மா, இங்கே ஒருக்கா வாங்க என சைகையால் தாயை தனது அறைக்குள் ரஞ்சினி அழைத்தாள். மகளுக்கு நல்ல வாழ்க்கை அமையப் போகின்ற மகிழ்ச்சியில் இருக்கும் அம்மா ரஞ்சனியிடம் வந்தாள். கல்யாணத்தை பற்றி கதைக்கிறீர்கள், யாருக்கம்மா கல்யாணம்? மகளின் இந்த வினா அம்மாவுக்கு ஆச்சரியத்தை கொடுத்தது. வேற யார்ட்ட உண்ட கல்யாணத்தை பற்றித்தான். எனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்லை அம்மா என்ற ரஞ்சினியின் பதில் அம்மாவை மட்டுமல்ல வெளியில் இருந்தவர்களையும் அதிர வைத்தது. என்ன பிள்ளை சொல்ற, நீ ஓமட்டு சொன்னபடியால தானே நாங்கள் கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்ய வழிகிட்டோம், இப்ப என்ன ஒரு குண்டை தூக்கி போடுறா? மகளின் பதிலுக்கு காரணம் விளங்காத அம்மா கேட்டாள். இருவரது உரையாடலும் வெளியில் இருந்தவர்களுக்கும் தெளிவாக கேட்டது. அப்ப நான் ஓமென்று சொன்னனான் தான், ஆனால் இந்த சம்பந்தம் எனக்கு வேண்டாம் உறுதியாக சொன்னாள் ரஞ்சினி. ஏன் பிள்ளை அப்படி சொல்றாய் என்றாள் அம்மா. ரஞ்சினி நிதானமாக சொல்லத் தொடங்கினாள். அம்மா, இவ முதல் என்ன பெண் கேட்டு வந்திடம், நீங்கள் கொடுக்கிற சீதனம் போதாதென்று வேறு இடத்துல சம்பந்தம் செய்ய வழிகட்டினான். இவ போன இடங்களிலே எல்லாம் எங்களை விட குறைய சீதனம் வந்தபடியால் தான் திரும்ப எங்கள்கிட்ட வந்திருக்கணும். வேறு எங்காவது நல்ல சீதனம் கிடைச்சிருந்தால் எங்களை தேடி வந்திருக்க மாட்டாங்க. மகளின் பேச்சை அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தாள் அம்மா. என்னில் ஏதாவது குறை கண்டு முதலில் வேண்டாம் என்று போய் திரும்ப என்ன அந்த குறையுடன் ஏற்றிருந்தால் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனால் இவ எங்கட சீதனத்துல தான் குறை கண்டு போனவ. பெண்ணை பார்க்காம பொண்ணை மட்டும் முக்கியமாக பார்க்கின்ற அந்த வீட்டுக்கு நான் வாழ்க்கப்பட விருப்பமில்லை. ரஞ்சினியின் உறுதியான பதிலில் மாற்றம் இருக்காது என்பது எல்லோருக்கும் விளங்கியது. எல்லோரும் வாயடைத்து போய் நின்றனர்.